வணக்கம். நமது மக்கள் மலர் செய்திகள். தமிழ்நாட்டில் பொதுவாக டாஸ்மார்க் கடையில் பாட்டலுக்கு 10 ரூபாய் அதிகமாக வாங்குவது வழக்கமாக உள்ளது. அதையும் மீறி நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா பந்தலூர் கடை நம்பர் 8283 உள்ள விற்பனையாளர் மதுபோதையில் ஒரு பாட்டிலுக்கு 40 ரூபாய் அதிகமாக கேட்டுள்ளார். அதற்கு போலி பில் ரெடி பண்ணி பணம் வசூல் செய்வதை பார்த்து மதுபிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். செய்திகளை மீண்டும் காண நமது மக்கள் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்க பேசாதீங்க.
பில்லு கொடுக்க முன்னாடி அப்புறம் நீ ஏய், பில்லு கொடுக்க முன்னாடி அப்புறம் எதுக்கு நீ பில்லு கொடு.
ஏய், நீ வாங்கினா வயசுல மூத்த வயசுல மூத்தவங்க
நீ அதெல்லாம் தேவை, எங்களுக்கு அந்த
சரி, டச்மெண்ட் ஒரு குவார்டர் கொடுங்களேன். டச்மெண்ட் ஒரு குவார்டர்.
டச்மேன் இல்லையே.
இல்லையா? ஏன் இல்லை? இப்போ கொடுத்தீங்களே எக்ஸூஸ், அது ஒன்று கொடுங்க.
ம்.
கொடுங்க அது.
பில்லு போட்டு கொடுக்குறது ஏன்?
அதான் சொல்கிறேன், கவர்மெண்ட் பில்லு தான்.
அதான் பில்லு கொடுங்க அப்போ.
240 அது இதுதான் வரும்.
இது எப்படி இந்த 200 ரூபா இதில் போட்டிருக்கு?
240 நான் தர்றேன்.
ஆ.
240.
ம்.
ம், போடுங்க.
இதில் 200 ரூபா போட்டிருக்கு.
240ங்க, 240 ரூபா போடுங்க, நான் தர்றேன் அந்த பில்லை.
சரி, 240 ரூபா பில்லு கொடுங்க அப்போ.
ம்.
ம்.
போடுங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
இந்த 240 ரூபா கொடுத்தாச்சு இல்லை? அதான் உங்கள் கையில் இருக்கு பாருங்க. 240 ரூபா கொடுத்துருக்கு. பில்லு கொடுங்க.
போடுங்க.
பில்லு கொடுங்கன்னு.
பில்லு இப்போ இங்கே போட்டிருக்கீங்க, ஸ்கேன் பண்ணுங்க.
ஸ்கேன் பண்ணுறதுக்கு இல்லை, கையில்.
ஹலோ.
தலைங்களா அந்த இதோட இருக்குங்க. பில்லு கொடுத்துருக்காரு. 240 ரூபா பில்லு, 200 ரூபா சரக்கு. சரியா? இல்லை இல்லை, 200 ரூபா சரக்கு, 240 ரூபா. ஆனால் இந்த சரக்கு 200, 240 ரூபா தானே?
240.
இதில் 200 ரூபா போட்டிருக்கு, நீங்கள் 240 ரூபா பில்லு போட்டு கொடுத்துருக்கீங்க.
ஆ.